Hi guys, welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே நொங்கு சாப்பிட தாங்க வந்திருக்கோம். இந்த என்னடா நொங்கு சாப்பிட்றது பெரிய விஷயமா, கடைகள்லாம் கிடைக்குமே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. சென்னையில் இருக்கவங்களாம் அந்த மாதிரி தான் வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் நாங்கள் வந்து இங்கே நொங்கு எப்படி சாப்பிட வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நேராகவே எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நொங்கு மரங்கள் வந்து புறம்போக்கு நொங்கு மரங்கள் நிறையவே இருக்குது. அந்த மரங்கள் வந்து பார்த்தோன்னா நாங்கள் வந்து டேரெக்டாகவே எங்களை ஒரு 10 பேர் வந்தோம்னா ஒரு பையன் ஏறுவான், ஏறி அங்கே நொங்கு வெட்டி அங்கேயே உட்காந்து குடிச்சிட்டு வீட்டுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போகிற வழக்கம் எங்கள் ஊர் சைடு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அந்த இன்சிடென்ட் தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஏன்னா நீங்கள் ஊர் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடையில் நொங்கு கிடைக்கும். நொங்கு எங்கடா கிடைக்குன்னா கடையில் தான் கிடைக்கும்னு சொல்லுவீங்க. நாங்கள் டேரெக்டாகவே மரத்துக்கு மேலே ஏறி நாங்கள் பார்க்கலாம். மரத்தை காட்டுங்க. இப்போ பாருங்க, அங்கே ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இப்போ மேலே ஒரு பையன் நொங்கு தான் வெட்டிக்கிட்டு இருக்கான். ரொம்பவே கஷ்டம் தான். இப்போ ஒரு 10 பேர் வந்தோம் அப்படின்னா அதில் ஒரு ஆள் ரெண்டு ஆளுக்கு தான் நொங்கு மரம் ஏறி வெட்ட தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது. ஒரு சில பேர் லொக்கேஷன் பார்க்க போயிடுவாங்க, எங்கெங்கெல்லாம் நொங்கு இருக்கும் எங்கெங்கெல்லாம் நொங்கு இருக்காதுன்னு சொல்லி பார்க்க போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மரத்துலேருந்து நொங்கு வெட்டுறாரு தெரியுமா, அவர் தான் எத்தனை நொங்கு வெட்டினாலும் முதல் நொங்கு அவர் தான் குடிப்பார். அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நொங்கு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி கீழே போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நொங்குகளும் நாங்கள் எடுத்து இப்போ குடித்தோம். ஸோ அவ்வளோதான். இந்த எப்படி நொங்கு டேஸ்ட் எப்படி நல்லா இருக்குது. அது இல்லாமல் நொங்குல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இளங்கண்ணாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடுக்கான்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பெருசாக லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. அந்த கடுக்காவை தான் கடை சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நொல சொல எடுத்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதை கடுக்காயை தான் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கிராமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு விஷயம். நேராகவே நம்ம பசங்களாம் ஒன்றா சேர்ந்து வந்து ஒரு டைம் பாஸுக்கு சூப்பரான இடம். சரி வாங்க, அடுத்தடுத்து நொங்கு நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம்.
ஆஃப் பண்ணிட்டேன்டா.
15 செகண்ட் போதும்.
ஏன்னா புண்டை வேலை பார்க்குறேன். ஆன் பண்ணிட்டியாடா இப்போ?
போய் உள்ளே போய் பூந்து எடுங்கடா.
இப்போ திருப்பி நீ கட் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்ணேன்.
அடே உள்ளே பூந்து எடுங்கடா.
பாஸ் திருப்பி ஃபுல்லாக கேன்சல் பண்ணி திருப்பி ஆன் பண்ணேன்.
ஆன் பண்ணேன்.
போட்டுட்டு போகிறேன்.
சரி ஆஃப் பண்ணுவா, எடுக்குது.
மொத்தமாக இப்போதைக்கு இவ்வளோ நொங்கு வந்ததுங்கன்னா நாங்கள் தான் வெட்டினது. மேலே வந்து பாதி வந்து கடுக்கான்னு சொல்லுவாங்களே, அது அதிகம் சாப்பிட்டா வயிறு வலிக்கும். அதனால் பெருசாக அதை சாப்பிட மாட்டாங்க. சரியான வெயில் பாருங்கள், கடுக்கா. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ நான் சொல்கிறேன். வெயிட் இவ்வளமும் நொங்கு தான். இதில் வந்து ஒவ்வொரு நொங்கும் ஒவ்வொரு விதம். பார்த்தீங்க அப்படின்னா இது சின்ன நொங்கு, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன கண்ணாக இருக்கும். இதெல்லாம் பெரிய நொங்கு, இதெல்லாம் பெரிய பெரிய கண்ணாக இருக்கும். இதெல்லாம் கடுக்கா, அதெல்லாம் நல்லா இருக்காது, நல்லாயிருக்கும். வாங்க அப்போ நான் வந்து சாப்பிட்டு காட்டுறேன். அதை எப்படி நொங்கு எப்படி உரியணும் அந்த மாதிரி நான் சாப்பிட்டு காட்டுறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் நண்பர்களோட யாராவது இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் நீங்கள் வெளியே இருக்கீங்க, இப்போ பெங்களூரு சென்னை மாதிரி இடங்கள்ல இருக்கீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்கள் யாராவது கிராமத்தில் இருப்பாங்க தெரியுமா, அவங்க ஊருக்கு ஒரு நாள் போங்க, இந்த மாதிரி போய் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு நான் கேரண்டி. இப்போ பாருங்கள், இப்போ வந்து வெட்ட போகிறாங்க. வெட்டிட்டு அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இது வந்து இப்படி இந்த நொங்கு பார்த்தீங்கன்னா கொலையில் இருக்கும். அது வந்து தனியாக உதுத்துட்டு தான் இப்போ நம்ம வந்து நொங்கு வெட்டி சாப்பிட முடியும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்டா கொலையில் இருக்குது, அதை எப்படா உதுக்குன்னு தெரியாமல் இருப்பீங்க. இப்படி தான் இப்போ கையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமம்.
ஆ சரி
அவன் கை பார்த்து வெட்டணும். பாருங்கள் நீங்கள் எவ்வளோ அழகாக வெட்டுறாங்க. இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம் அனுபவம்.
சரி சரி சரி.
இப்போ தான்
இருக்காடா
நல்லா இருக்கலையா?
கடுக்கு நான் ஒன்று தரேன்.
என்ன வெட்டுவோண்ணே.
வெரி குட். ஓகே, வெட்டுறா மணி எல்லாத்தையும்.
இப்போ வந்து நிறைய நொங்கு எல்லாம் ஒன்றா வெட்டியாச்சு. வெட்டிட்டு இப்போ நான் சாப்பிட போகிறோம்.
இதெல்லாம் வேணாண்ணே, எல்லாம்
எப்படின்னா
இங்கே
கை தானே வலிக்கும்.
மொத்தமாக சாப்பிட போகிறோம்.
அதை வெட்டுறா என்ன?
இப்போ மொத்தமாக ஒன்று ஒன்றா வெட்டி சாப்பிடாம மொத்தமாக வெட்டி வச்சுக்கிட்டு சாப்பிட போகிறோம்.
இந்த இதை வெட்டுறா, இந்த ஒரு
இதில் இன்னொரு விஷயம் அப்படின்னா நிறைய பேருக்கு நொங்கு சாப்பிட தெரியாது. இந்த இவர மாதிரி ஆளுகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நொங்கு நல்லா குடிப்பாங்க. நமக்குலாம் நிறைய குடிக்க தெரியாது. ஏன்னா நொங்கு சீக்கிரம் குடிக்க லேட் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம ஒரு நொங்கு குடிக்கிற டைமில் 4-5 நொங்கு குடிச்சிருவாங்க.
இருக்கா?
அதனால சபையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், அடுத்தடுத்து நம்ம குடிக்க போகிறோம்.
இது என்ன வெட்டுறீங்க?
சரி ஆரம்பிப்போமா? குடிப்போமா? ஏட்டு ஏட்டு ஆரம்பிச்சு அங்கே
இல்லை இல்லை டேய்
வெட்டு குடிலாம்.
பாருங்கள், நொங்கு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும்.
மணி போதுமே மணி அங்கே ஒன்று எடுத்து விடு.
பாருங்கள், தெரியுதா? தெரியுதா? சூப்பரா.
அண்ணா நல்லதாக எடுத்து விடு.
இன்னும் ஒன்று எடுத்தா, ஒன்று எடுத்தா மணி.
நொங்கு பாரு, ஒன்று ஒன்று அங்கே கணக்கில் தான் இருக்கணும்.
ஒன்றெல்லாம் கிடையாது, யார் போட்டியோ அதான்.
அட போயிட்ட நான் தான் மெதுவாக குடிக்கும் போல.
அண்ணே காசு தானே உரியது எல்லாரும். ஃபூனு
இப்படி குடிச்சா நொங்கு அதிகமாக குடிக்கிற மாதிரி இருக்கும்டா. நான்
ஏன் 5 பேர் தானே பொறுமையாக குடிக்க வேண்டியதானே?
ஒன்று குடிச்சிருக்கேன் பாருங்க, எத்தனை குடிக்கணும் பாப்பேன்.
அதில் ரெண்டு எடுத்து இங்கே வச்சிடறாங்க தம்பி. டேய் இங்கே வச்சிரு.
பாருங்களே,
அதெல்லாம் அந்த ஆகாது,
ஓகே டேய், இங்கே இது சரியான தப்பு. என்ன ஒன்று ஒன்றா குடி,
வேற மணிங்களே
அதெல்லாம் எங்களுக்கு ஆகாது.
இவனா குடிக்கவே மாட்டேங்குதுனா
வீரா முடிச்சுக்கிறேன்டா.
அவனா குடிக்கவே மாட்டேங்கிறேன்.
இது இப்படி ஓரமாக இவனுக்கு கணக்கலாம்.
நமக்கெல்லாம் இதுவாக தான் இந்த விஜய் நான் குடிக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு
கொஞ்சம் அப்படி இப்படி வாய் இருக்கும், கண்டுக்காதீங்க. பாருங்க,
அங்கே பாரு எப்படி அடிக்கிறாங்க. இன்னும் ஒன்றே குடிக்கிறோம்.
கடுக்கா மாட்டிக்கிச்சுடா. அப்போ மூணாவது நொங்கு இன்னும் ஒன்றே குடிக்காதீங்களா இருக்காங்க.
சிரிப்பு கடாதீங்கண்ணா.
இந்த இவன் எட்டாவது நொங்கு போயிட்டு இருக்கான்.
இப்போ போடுறானே.
மணி ஒன்று நல்லா தண்ணி ஏறுறா.
கடுக்காடா.
ஃபுல்லாக குடிச்சிங்கன்னா சரியாக வராது.
அதான்.
ஏட்டு இதுக்கு தான் போட்டி கூப்பிட்றான் தெரியுதா?
ம்
யாருமே சாப்பிட முடியாது. நொங்கு இப்படி இருக்கணும் தெரியுதா? இந்த மாதிரி இருக்கும் நொங்கு. ஃபுல்லாக குடிச்சு முடிச்சு அது லாஸ்ட்டாக செக் பண்ணுவோம். மணி ரெண்டு கூட கடுக்கா மணி வேறு ஏதாவது நல்ல சொல்லியாக கொடுக்கணும். இதுவும் கடுக்கா. அந்த பிஞ்சை கொடுங்க, நான் சீக்கிரம் முடிச்சுக்கலாம். இந்தாங்க பிஞ்சு எடுத்துக்கணும்.
டேய் கொஞ்சமா பேசுங்கடா யார்ட்டையாவது.
நீ
மூச்சு அடிக்க போகுது அவனுக்கு. வாய்க்கு
ஏட்டு ஏட்டு
ஏய், நீ குடிக்கிறது ஃபுல்லாமே என்ன இது நானே காற்று தானே அடிக்குது வீட்டில் ஒரு உருன்னு.
வந்து விழுந்து நம்ம குடிச்சு முடிச்சுட்டா மற்றவங்க கையில இருந்து பறிச்சு சாப்பிடலாம்.
ஜெயிக்கிறேன். ஃபஸ்ட்டு குடிக்கிறேன். ஃபஸ்ட்டு குடிச்சு முடிக்கிறவங்களுக்கு ஒரு நொங்கு ப்ரைஸா?
அப்படிலாம் இல்லை.
வாய் மூஞ்ச எல்லாத்துக்கும் பாரு.
இங்கே கை வைப்பீங்க.
சரியான தண்ணி தாவமா இருந்துச்சு. அந்த தண்ணி தாவமே போன மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, மூஞ்சி முகம்லாம் அப்பிக்கிட்டு. இங்க ஒரு சில பேர் மூக்குலாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவன் மூக்கு ஃபுல்லாக
ரெண்டு தாண்டா சாப்பிட்டு,
ம்
ரெண்டு தான் சாப்பிட்ருக்கேன்.
நான் 3 சாப்பிட்டேன். ஏட்டு எத்தனை சாப்பிட்டுருக்கேன்? 5 சாப்பிட்டேன். 5 6 லிஸ்ட்டு போய்கிட்டு ஏட்டு.
ரெண்டு திருச்சி இந்த கை இங்கே வரவே கூடாது. இது
இன்னும் வரக்கூடாது.
உனக்கு வேணா எடுத்து குடி.
சரி ஓண்ணே
அவங்களுக்கே அவனுக்கே தெரியுது யாரும் குடிக்கலன்னு.
நொங்கு போட்டி வச்சா சீக்கிரம் குடிக்கடா. இவன் ஏட்டு இந்த போட்டி வச்ச காரணமே அவனுக்கு வேகமா குடிக்க தெரியும் போல.
ஏட்டு
ம் குடிக்கல கிரிமினல் புண்டை நீ தான்.
நீ தானே ஏட்டு.
நான் தானா? நான் என்ன பண்ணேன்?
குடிக்க தெரியா குடிக்க தெரியாதுன்னு நான் நினச்சேன்.
இங்கே பண்ண
நம்ம ரெண்டு பேர் தானே கம்மி.
அந்த போட்டிக்கு கூப்பிட்டே உங்களுக்கு எதுக்கு? குவே குடு, டேய் குடா குவே, பரவாயில்ல குடு.
3 தான். அதான் மணி வெட்டுவோம் குடிங்க.
மணி மணி அது மணி அது மணி குவே அதை எடு.
எச்சிட்டு வச்சுட்டேன்.
போட்டி போட்டியா இருக்கணும்.
டேய் எடுத்துட்டு.
அது கூட பரவாயில்ல, எச்சு பண்ண நீ வாமிட் எடுத்தாலும் பரவாயில்ல, நான் சாப்பிடுவேன்.
ஏன் ஏட்டு
நம்பி தானே. இதே பாரு, சீக்கிரம் சாப்பிடலாட்டி நீங்க சாப்பிடலாம், நாங்கள் பறிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
யானே கொட்டனே. ஏ
அப்பெல்லாம் ரூல்ஸ் இல்லை, ஆழமாக இருக்கு.
பா என்னப்பா நொங்கு இல்லையா
ம்
தம்பி? இந்த ரெண்டு நொங்கையும் ஒத்தம் கொண்டு விட்டு நல்லா இருக்கும்.
இதெல்லாம் வெட்டவே முடியாது, யாரும் வெட்ட முடியாது.
ட்ரை பண்ணு. இது வந்து நமக்காண்டி இல்லை, இந்த வியூவர்ஸ்காண்டி. இப்போ வந்து ஓடித்தானே இருக்கு, ரெக்கார்டாக சரியாக சத்தியமா இவ்வளோ நேரம் சிரமம் போட்டு எடுத்து. இங்கே பாருங்க, சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த அணில் கடிச்ச நுங்கு. இப்போ இந்த இடங்கள்ல மட்டும்தான் அணில் கடிச்சிருக்கு பாருங்க. இங்கே சுத்தமாக நுங்கு இருக்காது.
வீடியோ இருக்குதா?
இந்த ரெண்டு சொலையில நுங்கு இருக்கும் பாருங்க, காட்டுறேன் தெரியுதா?
ம் புரியுதா?
இதுக்குள்ள இருக்க நுங்கு மட்டும் இருக்காது. ரொம்பவே சுவையாக இருக்கும், சாப்பிடலாம்.
எனக்கு கீழே வெட்டி வைக்க தெரியாது அவ்வளோதானே. மேலே வெட்டி தானே.
போமா
வேணா ஃபஸ்ட்டு நிறைய இடத்துல பக்கத்தில் பாருங்கன்னா ஒரு 10-15 நுங்கு குடிச்சிருப்பான்.
சீனி ஆச்சு.
நான் ஒரு 5-6 நுங்கு தான் குடிச்சிருப்பேன். பின்னாடி இருக்க 2 பேர் பார்த்தீங்கன்னா 2 2 நுங்கு தான் குடிச்சிருக்காங்க. இன்னும் ரெண்டு நுங்கு குடிச்சு முடிக்கல. நுங்கு வெட்டுற தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நுங்கு 6 நுங்கு குடிச்சிருப்பாப்புல. முதல்ல பக்கத்தில் இருக்கான் பார்த்தீங்களா, இது ஆரம்பத்தில் ஒரு காம்படிஷன் கூப்பிட்டான் நம்மளை. எதுக்குன்னா வாங்கடா நொங்கு எப்படி வெட்டி வச்சு மொத்தமாக வெட்டி வச்சுப்போம், யார் அதிகமாக கொடுக்கணும் பார்த்துப்போம் அப்படின்னு. அதோட உள்நோக்கம் வந்து நமக்கு லேட்டாக தான் முடிஞ்சிச்சு. என்னன்னா அவனுக்கு வேகமாக நொங்கு குடிக்க தெரியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவன் அந்த பொடி நம்ம கூப்பிட்டு எங்களெல்லாம் ரொம்ப கம்மியாக குடிக்க வச்சுட்டு அவன் போட்டு தகுதி போட்டான். அதனால் வயிறு இப்போ சரியான தண்ணி தாகமாக இருந்துச்சு. இப்போ குடிக்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் உங்கள் நண்பர்களோட இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து எங்கேயாவது போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நொங்கு வெட்ட போங்க.
நானே வீடு
ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
பண்ணிடுறேன்.
கட் பண்ணுங்க.